வேற கேளுங்க. கேள்வியாளரை எடுங்க, கேள்வியாளரை எடுங்க. தம்பி அமர்ந்தே கேளுங்க. நீங்க பின்னாடி மறைக்குது, அமர்ந்தே கேளுங்க.
ஹலோ, நீங்கள் உங்களுடைய பிரச்சாரங்களில் தொடர்ந்து உருது முஸ்லீம்கள் வந்து தமிழர்கள் இல்லை அப்படின்ற ஒரு கருத்தை முன் வச்சிட்டு இருக்கீங்க. இது பெரும்பாலும் இஸ்லாமிய மக்கள் சமூகத்தில் ஒரு பெரிய ஒரு வேதனை ஏற்படுத்தியிருக்குது. நான் என்னுடைய என்னுடைய கேள்வி ரெண்டு மூணு கேள்வியாக இருக்குது. பத்திரிகையாளராக இருந்தால் நான் உங்களை அடிக்கடி சந்திக்கலாம். இதே மாதிரி சந்தர்ப்பங்கள் தான் உங்களை எல்லா கேள்வியும் கேட்க முடியும். மூலமாக கேட்டதும் பதில் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இஸ்லாமியர்கள் உருது பேசக்கூடிய இஸ்லாமியர்கள், தமிழர்கள் பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் என்று நீங்கள் நீங்களே பாகுபாடு பிரிச்சிங்க அப்படின்னா, இந்திய அளவில் வந்து முஸ்லீம்கள் இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் வந்து இந்தியர்கள் கிடையாதுன்றது பார பாஜகவுடைய சித்தாந்தமாக இருக்குது. நீங்கள் இந்த பக்கம் வந்துட்டு தமிழர்கள் வந்து உருது முஸ்லீம் பேசக்கூடியவர்கள் தமிழர்கள்னு சொன்னீங்கன்னா
இல்ல இல்ல நீங்க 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 கேட்கறதுல நீங்க கேட்கறதுல எவ்வளவு இருக்கு பாருங்க. நீங்க உங்களையும் தாழ்மைப்படுத்துறீங்க, என்னையும் தாழ்மைப்படுத்துறீங்க. எப்படின்னா, நீங்க உருது பேசுற இஸ்லாமியர்னு சொல்லிட்டீங்க, அப்புறம் நீங்க அவரை என்னை தமிழர்னு சொல்ல மாட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா, நீங்க அந்த இஸ்லாமிய அந்த அவர் அந்த தாய்மொழியும் தாழ்த்துறீங்க, என்னையும் தாழ்த்துறீங்க. இப்ப நான் உருது பேசுற மக்கள் தமிழர்கள் கேட்டா பாகிஸ்தான் தமிழ்நாடான்னு கேட்டா நீங்க பதில் சொல்லுவீங்களா?
இல்லை, என்னுடைய கேள்வி
உருது பேசுற இஸ்லாமியர்கள் என் உடன் பிறந்தார், எங்க எங்க இஸ்லாமிய சொந்தங்கள், உருது பேசுகிற இஸ்லாமியர்களை, தெலுங்கு பேசுற மக்களை, கன்னடம் பேசுற மக்களை, மலையாளம் பேசுற மக்களை அப்படியே தாய் உலத்தோடு ஏற்றுக்கொள்கிற பேரன்பு தமிழர்களுக்கு இருக்கும்போது இங்க என்ன இடையூறு வந்ததுங்கிறதான் பிரச்சனை. உருது பேசுற இஸ்லாமியர்களுக்கு இடம் இல்லை. நாம் தமிழர் கட்சியில என் உருது பேசுற இஸ்லாமிய தம்பிகள் இல்லையா? அவங்க தேர்தலில் போட்டியிடலையா? உருது பேசுற இஸ்லாமியரை தமிழரா ஏற்றுக்கொள், தெலுங்கு பேசுகிறவர்களை தமிழரா ஏற்றுக்கொள், கன்னடம் பேசுகிறவரை தமிழரா ஏற்றுக்கொள்ளுங்கும் போதுதான் அது கஷ்டமா இருக்கு. ஏன் அந்த மக்களினுடைய மொழியை, அந்த மக்களுடைய கலை கலாச்சார பண்பாட்டை எதுக்கு சிதைக்கிற நீ? நீங்க அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பேரன்பு எனக்கு இருக்கும்போது, என் உடன் பிறந்த சகோதரனா ஒரு தாய் பிள்ளைகளை நாங்க ஆற தழுவி வாழுகிற பேரன்பு எங்ககிட்ட இருக்கும்போது, அப்படி நீங்க அதனால ஏதாவது இடையூறு வந்துச்சுன்னு சொல்லுங்க. நம்ம கோட்பாடை நீங்க புரிஞ்சுக்கிறணும். எல்லாரும் ஒன்னா கூடி வாழுவோம், ஆனா எங்க தாய் நிலத்தை தமிழர்கள் நாங்க தான் ஆளுவோம். எல்லாரும் ஒன்னா நிப்போம், ஒரு தாய் பிள்ளைகளா ஒன்னா நிப்போம். ஆனா நாங்க தான் கொஞ்சம் முன்னால் நிப்போம். ஏன்னா இந்த ஒரு இடம் தான் எனக்கு இருக்கு. நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். எங்க தாத்தா காயிதே மில்லத்துக்கிட்ட வந்துட்டு லியாகத் அலிகான் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அன்னைக்கு ஒரே கட்சி தான், இப்பதான் பல கட்சி. நாடு இந்த பாகிஸ்தான் விடுதலை அடைஞ்சு போன பிறகு சாஹிபு வாங்க நமக்கு ஒரு நாடு வந்துருச்சுன்னு தாத்தா என்ன சொல்லிப்பாருன்னு நினைக்கிறீங்க?
நீங்க போங்க, இது எங்க நாடு, எங்களுக்கு ஒரு நாடு இருக்கு. நீங்க இஸ்லாமிய மக்களுக்கு, இங்க இருக்கிற இஸ்லாமிய மக்களுக்கு ஏதாவது நல்லதை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அங்க வாழ்ற இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், சீக்கியர்களை பத்திரமா பாத்துக்கிறீங்க. அதுதான் அவர் சொன்னது. அப்ப நீங்க வந்து இப்படி சொல்றதுனால என்னன்னா, தமிழ் தமிழனுங்கிற ஒரு மாண்பு இருக்கு பாருங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு பேரன்பு கொண்டு நேசித்து வாழ்ந்த ஒரு இனம் இருக்குல்ல, அது சிறுமைப்படுது. எனக்கு அதனால ஒரு பிரச்சனையும் இல்லையே. நீங்க நீங்களா இருங்கன்னு தான் சொல்றேன். நீங்க எதுக்காக இனம் மாறுறீங்க? எங்களை தமிழரா ஏற்க மாட்டீர்களா? நாங்கள் நானூறு ஆண்டுகளா அங்க இருக்கிறோம்னு தெலுங்கு பேசுற மக்கள் பேசிட்டு அப்புறம் தெலுங்கர்கள் மாநாடு போடுவதை எப்படி நீங்க ஏற்கிறீங்க? இப்ப நீங்க தெலுங்கராவே இருந்து எங்களோட வாழ்றதுல எந்த இடையூறும் இல்லையேங்கிறதான் பிரச்சனை இங்க. அதை நீங்க விளங்கிக்கணும். அதனால நீங்க காயப்பட்டா அதுக்கு என்னை பொறுத்துக்கிறீங்க. நீங்க காயப்படக்கூடாது.
இல்ல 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 அதை தொடர்ந்து
நாம ஒரு தாய் பிள்ளைகள். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. நான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன், எங்க அண்ணன் ஏற்றிருக்கிறாரு, என் தம்பி ஏற்றிருக்கேன், என் மாமா மச்சான்லாம் ஏற்றிருக்கேன். நீங்களும் ஏற்றிருக்கிறீங்க. நீங்க அரேபியால இருக்கீங்க, அரேபியன். நீங்க பாகிஸ்தான்ல இருக்கீங்க, உருது. அவன் வங்காளதேசத்துல இருக்கான், வங்காளி. நான் தமிழ்நாட்டில் இருக்கேன், தமிழன். ஓர் இறை ஏற்று, ஏக இறைவன் அல்லாவை ஏற்று, ஒரே வழி நபிகள் மொழின்னு பயணிக்கிறோம். அதனால மார்க்கத்தால் நான் இஸ்லாம், மொழியால் இனத்தால் நான் தமிழன், அவன் அரேபியன், அவன் வங்காளி. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த உணர்வை நீங்க தெளிவுபடுத்திக்கிட்டீங்கன்னா நமக்கு ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அண்ணன் நீங்க எங்களை என்ன தமிழனா ஏற்க மாட்டீங்க, எங்களை ஏன்னு நீங்க உறவா ஏற்க மாட்டீங்கன்னு சொன்னீங்கன்னா நான் அவமானப்படுறேன், வெக்கப்படுறேன். தமிழனா ஏன் ஏற்கணும்? நீங்க ஏன் உங்க அடையாளத்தை தொலைக்கிறீங்க? நான் வந்து இப்ப இந்த நிலத்தை விட்டு எந்த நிலத்துல வாழ்ந்தாலும் கொஞ்சம் அமைதியா இருக்கணும். கர்நாடகால ஒன்னே கால் கோடி இருக்கிறோம். தென் மாநிலங்கள்ல பெரும் எண்ணிக்கையில வாழக்கூடிய ஒரு சத்த இனம் வந்து தமிழர்கள். நாங்க கர்நாடகால ஒன்னே கால் கோடி. நாங்க யாராவது கன்னடனா மாதிரி இருக்கோமா? அடிச்சு வரட்டினா நான் நான் கன்னடன்னு சொல்றேன்னா, வாழ நாடற்ற எதிலிகளா போயும் கூட Canada, America, France, Germany, London எல்லா நாட்டுல இருந்தாலும் நாங்க தமிழர்கள் தான். அகதியானாலும் தமிழர்கள் தான். உங்களுக்கு புரியுதா? கர்நாடகாவிலும் தமிழன், கேரளாவிலையும் தமிழன், ஆந்திராவிலையும் தமிழன், பீகார்லையும் தமிழன், குஜராத்திலையும் தமிழன், உத்தரப்பிரதேச தமிழன், உகாண்டாவிலையும் தமிழன், எங்கு போனாலும் தமிழன். நாங்க தமிழனா இருக்கோம், இனம் மாறல. ஆனா இங்க யாராவது வந்தா, பீகார்ல இருந்து வந்தா நான் இந்து, இந்தியன். கேரளா ஆந்திராவில இருந்து வந்தா நான் இந்து, நான் திராவிடன். நான் அங்க போனா நான் தமிழன். அதனாலதான் புரட்சி பாவலன் சொல்றான், எங்கு பிறப்பினும் தமிழன் தமிழனே, இங்கு பிறப்பினும் அயலான் அயலானேன்ட்டான். அதனால நீங்க அந்த கவலையே விடுங்க. உங்களுக்கும் எனக்கு இருக்கிற இந்த உறவு பிணைப்புல ஏதாவது சிக்கல் வருதுன்னா நீங்க சொல்லுங்க, நான் தலை குனிகிறேன், அவமானப்படுறேன். ஆனா நீங்க நீங்களா இருங்க, நாங்க நாங்களா இருக்கோம். ஒருத்தன் வந்து தன் இன அடையாளத்தை விட்டு, இங்க பாருங்க, நான் இஸ்லாத்தை தானே ஏற்றுக்கிறேன். எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன், நான் இஸ்லாமியன் என்று சொல்லவே இல்லை முகமது தர்வீஸ். எழுதுங்கள் என் நெற்றியில் நான் அரேபியன் என்று தான் முழங்கினான். நாளை என் மொழி இறந்து விடுமானால் அதை கேட்க நான் இருக்க இருக்க மாட்டேன், இன்றே நான் இறந்து விடுவேன் தான் அவார் மொழி கவிஞன் ரசூல் அம்சத்து முன்வைத்தான். ஏன்னா அவன் அடையாளம் மார்க்கம் அல்ல, அவன் மொழி. அதானே முக்கியம். நீங்க என்ன, நீங்க வேற வேற நாட்டுக்கு போனீங்கன்னா என்ன பண்ணா, ஐ ஆம் இஸ்லாம்னு கை கொடுக்க மாட்டான். புரியுதுன்னு நினைக்கிறேன். ஐ ஆம் உருது, அவன் ஐ ஆம் அரேபியன், அப்படிதான் கை கொடுப்பான். அதுதான் உங்க அடையாளம். நீங்க ஏன் அதை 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 வந்து என்னை ஏற்க மாட்டீங்கன்னா, நான் ஏற்கிறேன், நான் ஏற்கிறேன், உங்களுக்கு ஒன்றும் இல்லை, நீங்க வாங்க, நாளையிலேருந்து தமிழை நாம் தமிழர் கட்சிக்கு வாங்க. அது
இல்ல, இப்ப நாம் தமிழர் கட்சியில வந்து இருக்கக்கூடிய உருது இஸ்லாமியர்களுக்கு கூட அந்த அங்கீகாரம் நீங்க கொடுப்பீங்களா?
இல்லை இல்லைண்ணே, அவருடைய கருத்து இல்லை
என்ன கொடுக்காம ஏ யாராவது சொல்லுப்பா, நம்மால இருந்துருச்சு.
வருங்காலத்துல நீங்க ஒரு முதல்வராக ஆனா கூட அவங்களை அமைச்சரவையிலேயோ சட்டமன்றத்திலேயோ இடம் கொடுப்பீங்களா?
ஆ என்ன நீங்க என் தம்பி மனைவியை நிறுத்தி அதெல்லாம் இல்லை.
இல்லை இல்லைண்ணே அவர் இல்லைண்ணே இல்லை இல்லைண்ணே அவர் கேட்குறது என்ன சொன்னீங்கன்னா, இப்போது இங்கே வந்து உருது தமிழ் என்ற, அதாவது ஒரு ஐம்பது விழுக்காடு உருது முஸ்லீம் இருக்காங்க, ஐம்பது விழுக்காடு தமிழ் முஸ்லீம் இருக்காங்க உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில்.
நீங்க
இப்போ வந்து நாம் தமிழர் கட்சி வந்து இந்த உருது தமிழுக்காக பாகுபாடு எங்களுக்குள்ள இதுவரையிலும் இல்லை.
அது அது உங்களுக்கு அது பாகுபாடு இல்லைன்னா சும்மா வெற்று வார்த்தை சொல்ல, அல்லா மேலானையா இல்லை.
அந்த பாகுபாடு.
இப்ப நம்புறீங்களா? வேற எந்த பாகுபாடும் இல்லை நமக்கு. இஸ்லாமிய உருது இஸ்லாமிய உறவுகளோடு மட்டும் இல்லை. எந்த நீங்க எங்க என் தம்பி சொன்ன மாதிரி மாட்டுக்காக மரத்துக்காக செடி கொடிக்காலுக்காக நிக்கிறேன் சக மனிதனை வெறுப்பம்னு பேசுறது எப்படி இருக்குது சொல்லுங்க. மாட்டுக்காக நிக்கிற பிள்ளைகள் இந்த நாட்டுக்காக நிக்க மாட்டோமா? அது சும்மா ஒரு பேச்சு. தமிழர்களின் பேரன்பை நீங்க புரிந்து கொள்ளுங்கன்னு தான். இல்லைன்னா உலகத்துல ஒரு இனம் உலகம் தழுவி நேசித்து நின்றுக்குன்னா அது தமிழ் பேரினம் மட்டும்தான். அது கம்பன், கபிலன், வள்ளுவன், இளங்கோ எல்லாரும் உலகு உலகு உலகுன்னு தான் பாடியிருக்கான். இல்லைன்னா யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு ஒருத்தன் பாட மாட்டான். பிறப்புக்கும் எல்லா மனிதருக்கும்னு கூட பாடிருக்கலாம் அவன், எல்லா உயிர்களுக்கும்னு பாட மாட்டான். அப்ப அந்த பேரன்பை ஒரு தடவை நீங்களும் புரிஞ்சுக்கிறீங்கன்னு தான் சொல்றோம். அதனாலதான் அதை சொல்றேன். அதனால இன்னையோட நீங்க இந்த கேள்வியை மறந்துடணும். நம்ம ஒரே அதுல ஒரு பாகுபாடும் இல்லை, பாகுபாடும் இல்லை, பாகுபாடும் இல்லை, அல்லா மேல ஆணையா இல்லை. வேற ஏதாவது கேள்வி?
ஓட்டுக்காக என்ன வேணா பேசக்கூடிய அரசியல்வாதிகள் மத்தியில தான் கொண்ட தமிழ் தேசிய கொள்கைக்கிணங்க எப்போதுமே சமரசம் இல்லாம பதில் சொல்லக்கூடிய ஒரே ஒருத்தர்னா அது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மட்டும்தான். கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து தோல்வி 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 அப்படின்னு இருந்தாலும் கூட இப்போ வர எந்த ஒரு கட்சியுடனும் கூட்டணி சேராம தான் இருக்காங்க. கூட்டணி பற்றிய கேள்விகள் வரும்போது தங்களை போலவே தமிழ் தேசிய கொள்கைகளை கொண்ட ஏதாவது ஒரு கட்சி இருந்தா சொல்லுங்க, அந்த கட்சி கூட நாங்க கூட்டணி வச்சுக்கிறோம், அப்படி ஒரு கட்சி தமிழ்நாட்டிலே கிடையாது அப்படின்னு பதில் சொல்வாரு. குறிப்பா எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் அதற்கு தெளிவான ஏற்றுக்கொள்ளக்கூடிய பதில் சொல்லக்கூடியவரும் சீமான் அவர்கள் மட்டும்தான். இப்படி இருக்கும் சூழல்ல ஒரு இஸ்லாமிய கலந்துரையாடல் நிகழ்ச்சியில பேசின சீமான் அவர்கள் கிட்ட தமிழ்நாட்டுல உருது பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் இருக்காங்க, தமிழ் பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் இருக்காங்க, நீங்க தமிழ் பேசக்கூடிய இஸ்லாமியர்களை மட்டும்தான் தமிழன் அப்படின்னு ஏற்றுக்கொள்றீங்க, உருது பேசக்கூடிய இஸ்லாமியர்களை தமிழனா ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க அப்படின்னு கேள்வியானது கேட்கப்பட இந்த கேள்விக்கு சமரசம் இல்லாம பதில் சொன்ன சீமான் அவர்கள், நீங்க ஏன் உங்க அடையாளத்தை வந்து குறைத்து மதிப்பிடுறீங்க, தமிழர்கள் நாங்கள் மற்ற இனங்களோட நாங்க உறவா இருக்க மாட்டோம், சொந்தமா இருக்க மாட்டோம் அப்படின்ற பட்சத்துல நீங்க எங்களையும் கூட குறைத்து மதிப்பிடுறீங்க அப்படின்னு தான் என்னால சொல்ல முடியும். எங்களோட முன்னோர்கள் எல்லாமே உலகு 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 அப்படின்னு தான் உலகம் தழுவி நேசித்து பாடியிருக்காங்க. கம்பன், கபிலன், இளங்கோ எல்லாமே உலகு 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 அப்படின்னு தான் உலகம் தழுவி நேசித்து பாடியிருக்காங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் பிறப்பொக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு உயிர்மை நேயத்தையும் கூட பேசிய ஒரே ஒரு இனம்னா அது தமிழ் இனம் மட்டும்தான். பாகிஸ்தான்ல இருக்கவங்களும் சரி, பங்களாதேஷ்ல இருக்கவங்களும் சரி, துபாயில இருக்கவங்களும் சரி, இங்க தமிழ்நாட்டுல இருக்கவங்களும் சரி, இஸ்லாமியர்கள் அப்படின்னு மார்க்கத்தால ஒன்றுபடுறீங்களே தவிர மொழி அடிப்படையில பிரிஞ்சுதான் இருக்காங்க. எனவே அரேபியால இருக்கவன் தன்னை அரேபியன் அப்படின்னு சொல்லிக்குவான், பங்களாதேஷ்ல இருக்கவன் தன்னை வங்காளி அப்படின்னு சொல்லிக்குவான், இங்க தமிழ்நாட்டுல இருக்கவன் தன்னை தமிழன் அப்படின்னு தான் சொல்லியாகணும். நீங்க உருது இஸ்லாமியரா இருக்கும்போது நீங்க எம் இனத்தோட சொந்தமாயிடுறீங்க. இந்த மண்ணில் இருக்கக்கூடிய தமிழர் அல்லாத மற்ற இனங்கள் எல்லாமே எங்களுக்கு சொந்தம் தான். இந்த மண்ணை மட்டும் தான் நாங்க ஆளணும்னு நினைக்கிறோமே தவிர உயிர்மை நேயர்களா இருக்கக்கூடிய தமிழர்களால எந்தவித பிரச்சனையும் உங்களுக்கு வராது. உருது பேசக்கூடிய இஸ்லாமியர்களை நாங்க தமிழனா ஏத்துக்கிட மாட்டோம் அப்படின்னு சொல்றீங்க. அவங்கள வர சொல்லுங்க, நாம் தமிழர் கட்சியில சேர்ந்துக்க சொல்லுங்க, தமிழ் தேசியத்தை இந்த மண்ணுல வென்றெடுக்க எங்க கூட வந்து அவங்கள நிக்க சொல்லுங்க. எல்லாரையுமே நாங்க சொந்தமா தான் பார்ப்போம். தமிழர்கள் நாங்கள் உயிர்மை நேயர்கள். அல்லா மீது ஆணையா சொல்றேன், உருது இஸ்லாமியர்கள் தமிழ் இஸ்லாமியர்கள் அப்படின்னு நாங்க எப்போதுமே வேறுபாடு பார்க்க மாட்டோம் அப்படின்னு சீமான் அவர்கள் தன்னோட கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு.